நம்ம Thalapathy Vijay Atlee யோட படத்தை இப்போ AGS ப்ரொடியூஸ் பண்றாங்க. AGS என்டர்டெயின்மெண்ட் ப்ரொடியூஸ் மட்டும் பண்ணாம நிறைய படங்களை டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணியிருக்காங்க. Thalapathy sixty three ஒரு ஹை பட்ஜெட் மூவி. அதனால ஏஜிஎஸ்ஏ Thalapathy sixty த்ரீயை ஓனா ரிலீஸ் பண்ணா நல்ல ப்ராஃபிட் வரும்னு ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற news என்னன்னா, Thalapathy sixty த்ரீயோட தமிழ்நாடு ரைட்ஸை கேஜிஆர் ஸ்டூடியோஸ் வாங்க வாய்ப்பு ரொம்ப அதிகம்னு news வந்திருக்கு. லாஸ்டா கேஜிஆர் ஸ்டூடியோஸ் நம்ம தல அஜித்தோட விஸ்வாசம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பேட்டை கூட ரிலீஸ் ஆகும்போது விஸ்வாசம் அதை விட அதிகமான கலெக்ஷனை தமிழ்நாடுல கொடுக்க கேஜிஆர் ஸ்டூடியோஸும் ஒரு முக்கியமான ரீசன். விஸ்வாசமோட ரிலீஸ்க்கு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடியே சவுத் தமிழ்நாடுல உள்ள நிறைய ஸ்கிரீன்ஸை கேஜிஆர் ஸ்டூடியோஸ் லாக் பண்ணாங்க. அதனால தான் சவுத் தமிழ்நாடுல நிறைய ஸ்கிரீன்ஸ் விஸ்வாசம்க்கு கிடைச்சிது. இப்போ Thalapathy sixty three Deepavali two thousand nineteen அக்டோபர்ல ரிலீஸ் ஆக போகுது. கேஜிஆர் ஸ்டூடியோஸ் இந்த படத்தோட ரைட்ஸ் வாங்கினா ஜூன்லயே தமிழ்நாடுல உள்ள மொத்த ஸ்கிரீன்ஸையும் லாக் பண்ண வாய்ப்பு ரொம்ப அதிகம். Atlee யோட டைரக்ஷன்ல நம்ம Vijay க்கு டூ தௌசண்ட் செவன்டீன்ல ரிலீஸ் ஆன மெர்சலை தேனாண்டாள் பிலிம்ஸ் ஓனா தமிழ்நாடுல ரிலீஸ் பண்ணாங்க. முருகதாஸோட டைரக்ஷன்ல நம்ம Vijay க்கு டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ரிலீஸ் ஆன சர்க்காரை ஒரு பெரிய ரேட்க்கு தேனாண்டாள் பிலிம்ஸ்க்கு சன் பிக்சர்ஸ் வித்தாங்க. மெர்சல், சர்க்கார் இந்த ரெண்டு படங்களுமே தமிழ்நாடுல மட்டுமே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோருக்கு மேல கலெக்ஷன் கொடுத்துருக்கு. இப்போ Thalapathy sixty த்ரீயோட தமிழ்நாடு ரைட்ஸை கேஜிஆர் ஸ்டூடியோஸ் வாங்க போறாங்க. ஒரு பெரிய ரெக்கார்ட் கலெக்ஷனை கண்டிப்பா நாம எதிர்பார்க்கலாம். அர்ஜுன் ரெட்டியோட தமிழ் ரீமேக்ல பனிதா சந்து ஹீரோயினா நடிக்க போறாங்கன்னு இப்போ அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இவங்க ஏற்கனவே வருண் தவானோட அக்டோபர்ல ஹீரோயினா பண்ணிருக்காங்க. நிறைய டெலிவிஷன் ஆட்ஸ்லயும் வந்திருக்காங்க. ஏற்கனவே ரிலீஸ்க்கு ரெடியா இருந்த பாலாவோட அர்ஜுன் ரெட்டி தமிழ் ரீமேக் வர்மா சில காரணங்களால ரிலீஸ் ஆகாதுன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ மொத்தமா அந்த மூவியை டிராப் பண்ணி வேற ஒரு டீம் வச்சு ஃப்ரெஷ்ஷா எடுக்க போறாங்க. ஹீரோவா துருவ் விக்ரம் பண்ண போறாரு. மற்ற ஸ்டார் கேஸ்ட் டெக்னீஷியன்ஸ் பத்தி இதுவரைக்கும் எந்த ஒரு அபிஷியல் நியூஸும் வரல. நம்ம Vijay சேதுபதியோட மாமனிதன் படத்தோட ஃபுல் ஷூட்டிங் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சீனு ராமசாமியோட டைரக்ஷன்ல Vijay சேதுபதி, காயத்ரி, குரு சோமசுந்தரம் இந்த படத்துல நடிக்கிறாங்க. யுவன் சங்கர் ராஜா, இளையராஜா ஒன்னா இந்த மூவிக்கு மியூசிக் பண்றாங்க. அதனால இந்த படத்தோட எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகம்னு தான் சொல்லணும். யுவன் சங்கர் ராஜாவோட ப்ரொடக்ஷன்ல ரிலீஸ் ஆகிற செகண்ட் மூவி இந்த படம். வர ஜூன் இல்லைனா ஜூலைல இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்க பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Trendswood Tv க்கு.